எல்லாருமே பிறந்த குழந்தைகளாக இருப்பதுங்கிறது கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு வயது, அது வயதிற்கேற்ற ஒரு லக்னம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த லக்னத்துல நமக்கு இன்றைய காலகட்டத்துல என்ன நிகழ்வு நடக்க போறது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த முறையை வந்து கண்டுபிடித்தவர் யாரு அப்படின்னா திரு பொதுவுடைமூர்த்தி சார். அவருக்கு இந்த இடத்துல நான் அனந்த கோடி நமஸ்காரம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே தெரியும் அக்ஷய லக்னம், வளரும் லக்னம். நம்ம பிறந்த லக்னத்திலேருந்து இன்னைக்கு நம்மளுடைய வளர்ந்த லக்னம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குது, என்னுடைய இன்றைய நிகழ்வு, என்னுடைய இன்றைய தேவைக்கு அந்த லக்னம் எனக்கு எந்த மாதிரி பலன், எந்த காலகட்டத்துல, அதாவது குறிப்பிட்ட சில காலங்கள்ல ஒரு பலன் கிடைக்குமானா கிடைக்கும். அது அக்ஷய லக்ன பத்ததி முறையில வந்து ரொம்ப எளிமையான நமக்கு சொல்ல முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் ஒரு நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் அப்படிங்கிறது. அந்த ஒரு வருஷத்துல நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா சொல்லலாம். இப்போ ஒரு திருமணத்துக்கு ஒருத்தங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, திருமணம் அப்படிங்கிறது 20 வயசுலயும் திருமணம் நடக்கும், 30 வயசுலயும் நடக்கும், 25 வயசுலயும் நடக்கும், 42 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாமலே இருக்கும். அப்ப அவங்களுடைய அந்த பார்க்கும் முறை அப்படிங்கிறது எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இல்லைங்க, இந்த ஒரு வருஷத்துல திருமணத்திற்குண்டான வாய்ப்பு இருக்குது, இப்போ நீங்க பண்ணா சரியாக இருக்கும், இப்ப வந்து பெண்ணையோ இல்லைன்னா ஆணையோ பார்க்கலாம், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது குறிப்பிட்ட கால அளவுகள் மட்டுமே நம்மளால ரொம்ப ஷார்ட் டைம்ல சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அதற்கு வந்து அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிறது மிக அருமையாக உங்களுக்கு கை கொடுக்குமானா கண்டிப்பாக கை கொடுக்கும். இப்ப எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய பிறந்த லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு ஒருத்தங்க பிறந்திருக்கிறாங்கன்னா பிறந்த லக்னம் அவங்களது கும்ப லக்னமாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஒரு 25 வயசு அப்படின்னா இன்னைக்கு அவங்களுடைய ஏஎல்பி லக்னம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கும். அப்ப இந்த இடத்துல அவங்களுடைய ஏஎல்பி லக்னம்னா இவங்களுக்கு தற்போது ஒரு 25 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் கேள்விக்காக வர்றாங்க. அப்ப எப்ப திருமணம் நடக்கும்? இங்க பாத்தீங்கன்னா சில நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு பயணமாகும். அந்த நட்சத்திர புள்ளிகள் போகும்போது திருமணம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். இது திருமணத்திற்கு மட்டும் கிடையாது, வருமானம் சார்ந்தது, தொழில் சார்ந்த நிகழ்வுகள், அதே மாதிரி படிப்பு சார்ந்தது. எல்லாருக்குமே கேள்விகளுக்கு நிறைய இருக்கும். படிப்பு உள்ளூர் படிப்பா வெளியூர் படிப்பா, எந்த கல்விங்கிறது எடுக்கலாம், வீடு கட்டலாமா கூடாதா, இந்த மாதிரி 12 லக்னக்காரங்களுக்கும் எந்த காலகட்டத்துல இந்த பலனை கொடுக்கும், எந்தெந்த நட்சத்திர புள்ளிகள் போகும்போது பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏஎல்பி மெத்தட்ல ரொம்ப எளிமையாக அப்படிங்கிறது பார்க்கலாம். நண்பர்கள் வந்து எல்லாருக்குமே இதை உணர முடியுமானா உணர முடியும். ஏன்னா இந்த மெத்தட்ல இந்த வருஷம் மாத்திரம் கிடையாது, இதுக்கு முந்தின காலங்கள்ல, அதாவது உங்களுக்கு ஏஎல்பி லக்னம்ங்கிறது மிதுன லக்னமாக இருக்கும்போது கூட உங்களால என்ன நிகழ்வு நடந்தது அதை உங்களால உணர முடியுமானா கண்டிப்பாக உணர முடியும். இதை வந்து ஏஎல்பி மெத்தட்ல ரொம்ப ஈஸியாக எல்லாருக்குமே புரியவும் செய்யும், நம்மளால அதை உணரவும் செய்யும். நமக்கு அந்த வீண் நேர விரயம்னு சொல்லலாம், அதை தவிர்க்கலாமானா கண்டிப்பாக தவிர்க்கலாம்னு சொல்லலாம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா ஏஎல்பி லக்னம் ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னமாக இருக்குது. அவங்களுக்கு இப்ப 25 வயது இல்லை, ஒரு 45 வயசு அப்படிங்கிறது எடுத்துட்டோம்னா, இப்ப இவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டு வராங்க. அவங்க பிறந்த ஜாதகம் தனுசு லக்னமாக இருந்து அவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நான் இந்த காலகட்டத்துல பண்ணலாமா கூடாதா, எனக்கு வருமானம் சார்ந்த நிகழ்வுகள் எப்ப நடக்கும்னு ஒரு கேள்வி நமக்கு முன் வைக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இங்க ஒரு நட்சத்திர புள்ளிங்கிறது இயங்கும். உதாரணமாக இவங்களுக்கு பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது இயங்கித்து இந்த 4 பாதங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நடக்கும். இந்த 4 பாதங்கள் நடக்கும்போது நான் பண்றேன், எனக்கு ஒரு சரியான அணுகுமுறை இல்லைன்னா ஒரு அனுபவம் அதுல எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, பண்றது எல்லாமே வேஸ்டா போகுது. ஒரு வருஷம் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், அடுத்த வருஷம் அடுத்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் வருது. கரெக்டா என்னோட முயற்சிகளானாலும் சரி, தொழில் சார்ந்த நுணுக்கங்கள் அப்படிங்கிறது கரெக்டா எனக்கு ஆக்டிவேஷன் ஆகலை, இதை என்னால தொடர்ந்து பண்ண முடியும்னு யாராட்டி நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஏஎல்பி லக்னத்திற்கு, இந்த லக்னத்திற்கு என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சங்கு வாங்கி நீங்க வைங்க. அது தொழில் செய்யற இடத்துல ஆனாலும் சரி, இல்லைன்னா வீட்டில் ஆனாலும் சரி, ஒரு சங்கை வாங்கி வீட்டில் வைங்க. கண்டிப்பாக தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். வருமானம் சார்ந்த நிகழ்வுகள் லாபமாக இருக்குமானா கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது நடந்திருக்குதான்னா அக்ஷய லக்ன பத்ததியில நம்மளுடைய குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி சார் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லலாம். நிறைய நண்பர்களுக்கு நடந்து தொழில் முன்னேற்றமும் நிலையான ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணமும் கொடுக்குமானா ரொம்ப அருமையா கை கொடுக்கும்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தங்களுக்கு அதே இது ரிஷப லக்னமாக இருக்குது அவங்களுக்கு. இப்போ ஏஎல்பி லக்னம் அப்படிங்கிறது ரிஷப லக்னம். இந்த லக்னத்திற்கு படிப்பு